Giriyaas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கோவையில களமிறங்கும் திமுக, கரார் காட்டும் மு க ஸ்டாலின். பின்னணியில உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியல் எதிர்காலத்துக்கான ஒரு அரசியல் அச்சாரம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல் வருது. அதே நேரத்துல அண்ணாமலையும் ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குது? இன்னொரு பக்கம் சிஏஏ விவகாரம், இதுல தமிழ்நாட்டிலிருந்து எழுந்திருக்கிற அந்த வலுவான கண்டன குரல்கள், இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த அரசியல் பின்னணிகள். அப்புறம் சரத்குமார் தன்னுடைய கட்சியை பாஜகவோடு இணைத்திருக்கிறார், என்ன நடந்தது? மக்கள் நீதி மையத்திலிருந்து எழுந்திருக்கிற குமுறல்கள் எப்படி சமாதானப்படுத்துகிறார், சரி கட்டுகிறார் கமல்ஹாசன்? இந்த பரபரப்பான பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அண்ணாமலைக்கு மோடி கொடுத்த அசைன்மெண்ட், கரார் காட்டும் மு க ஸ்டாலின், உதயநிதி எதிர்பார்க்கும் டிராஃபி. இது கோவை மிஷன். கோவை நம்முடைய தமிழ்நாடு கடந்தும் அகில இந்திய அளவுல மிக முக்கியமான ஒரு தொழில் நகரம்ங்க. பல்வேறு மாநிலங்களுடைய கண்களும் நம்ம கோவையை நோக்கி இருக்கும். இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த கோவையை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சிட்டிங் எம்பியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இன்னொரு பக்கம் மக்கள் நீதி மையமும் முட்டி மோதி கொண்டிருந்தாங்க. ஆனா மாநிமாவுக்கு மாநிலங்களவை சீட்டு வந்து ஒதுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியை ஒதுக்கி யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டை கொடுத்திருக்காங்க திமுகவுடைய தலைமை. அப்ப கோவையில திமுக நேரடியாக இந்த முறை களமிறங்க போகிறார்கள். எதனால இந்த முடிவுக்கு திமுக வந்தது? திமுக இருக்கக்கூடிய சீனியர்கள்ட்ட அப்புறம் பல்வேறு கட்சியினர்கிட்டையும் இது சம்பந்தமாக விசாரிச்சோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல முறை வெற்றி அடைஞ்ச ஒரு தொகுதி, சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய தொகுதி. அதனால மீண்டும் இதே தொகுதியை ஒதுக்கணும் அப்படின்னு அழுத்தங்கள் கொடுத்தாங்க. குறிப்பாக நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து விழுக்காடு அளவுல போன முறை க நல்ல வாக்குகளையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பெற்றிருக்கு. இங்க தொழிற்சாலைகள் நிறைய இருக்கு, பலதரப்பட்ட மக்களும் இருக்காங்க. எல்லைப்புற மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொகுதி அப்படிங்கிறதாலையும் பல்வேறு மொழி பேசக்கூடியவர்களும் இருப்பதாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இங்க ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு கோவை தொகுதியை விட்டு கொடுக்காமலே இருந்தாங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தையில இதையே வெளிப்படுத்தி கொண்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் நீதி மையமும் எதிர்பார்த்தாங்க. ஆனா உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடணும் அப்படின்னு சில கோரிக்கைகள்லாம் வைத்ததால அந்த விஷயத்தை டிராப் பண்ணிட்டாங்க. நிச்சயமாக அதை டிராப் பண்ணுவாங்கன்னு தெரிந்தே தான் திமுக தலைமையிலையும் அப்படி சொன்னாங்க அப்படின்னு தகவல்கள் இருக்குங்க. அதை மக்கள் நீதி மய்யம் குறித்த அந்த செக்மெண்ட்ல அந்த பின்னணிகளை பார்க்கலாம். சரி, மார்க்சிஸ்ட் இப்படி முயற்சிகள் செஞ்சாலும் பக்கத்துல இருக்க தொகுதியான திண்டுக்கல் எடுத்துக்கோங்க, ஏற்கனவே நீங்க வெற்றி அடைஞ்ச மதுரை தொகுதி மீண்டும் உங்களுக்கு கொடுத்திருக்கோம், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அதனுடைய செயலாளர்கிட்ட தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள்ட்ட வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே அப்படின்னு உடன்பாடும் ஏற்பட்டிருக்குங்க. ஓகே, ஏன் திமுக இந்த அளவுக்கு தீவிரம் காமிச்சாங்க அப்படின்னா மூன்று முக்கியமான விஷயங்கள் திமுகவுடைய காதுக்கு வந்தது. ஒன்று, கோவையில வந்துட்டு பாஜக வலுவா இருக்காங்க. மேற்கு மண்டலத்துல வந்துட்டு அவங்க தீவிரமாக களமாடிக்கிட்டு இருக்காங்க. இரண்டு, ஏற்கனவே அதிமுக அங்க வலுவாக இருக்காங்க. அவங்களுடைய கோட்டை சட்டமன்ற தேர்தலிலேயே பல்வேறு எம்எல்ஏக்களை பெற்ற ஒரு மண்டலமாக இருக்கு. இதுல ஒரே ஒரு பிளஸ் திமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியா போட்டிடுறாங்க. அதனால திமுகவுக்கு பிளஸ் இருந்தாலும் ஃபைட் வந்துட்டு பயங்கரமா இருக்கும். மூன்றாவது மிக முக்கியமாக பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்க சென்னைக்கு வந்திருந்த நேரத்துல தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அவர்கிட்ட வந்துட்டு நீங்க இந்த தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு வந்துட்டு கேட்டுக்கொண்டார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இல்ல, நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒரு தலைவருங்கிற அடிப்படையில சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எல்லா தொகுதிகளையும் வெற்றிக்காக பாடுபட வேண்டி இருக்கு, அதனால நான் களமிறங்குவதை விட பரப்புரையில வந்துட்டு ஆர்வம் இருக்கு அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் பிரதமர் மோடி வந்துட்டு ஓகே யோசிப்போம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காரு. இது வந்து மாநில உளவுத்துறை மூலமாக திமுக தலைமைக்கும் இந்த தகவலும் வந்தது. அப்படி அண்ணாமலை களமிறங்கினால் அங்க கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கி ஒருவேளை வெற்றி வாய்ப்பை இழந்தால் அது பாஜக ஸ்கோர் செய்தது போல ஆகிடும், திமுகவுக்கு இன்னும் ஒரு பின்னடைவாகிடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும். ஸோ இவை எல்லாவற்றையும் கணக்கிட்டு தான் கோவை தொகுதியில திமுக களமாட திட்டமிட்டாங்க. இதுல மிக முக்கியமாக மேற்கு மண்டலத்துல நம்ம வந்துட்டு கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம வலுவாக காலூன்றணும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி கட்சிக்கு அந்த தொகுதியை நம்ம ஒதுக்கணும்னா, ஏன்னா இன்னொரு பக்கம் சிபிஐ திருப்பூர் தொகுதியை ஒதுக்கியிருக்கோம், நாமக்கல் தொகுதியும் இன்னொரு கூட்டணி கட்சிக்கு நம்ம ஒதுக்குறோம். உதயசூரியன் சின்னம் அப்படின்னாலும் நம்ம கட்சிக்காரங்க அங்க யாரும் நிக்கல. அப்ப வலுவான மேற்கு மண்டலத்துல திமுகவே களமாடினால் மட்டும்தான் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நன்மை அப்படின்னு கோவை மண்டலத்தை சார்ந்தவர்களும் இந்த கருத்துக்களை தலைமைக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. நேர்காணலிலும் கோவையை விட்டு கொடுத்து விடக்கூடாது கூட்டணி கட்சிக்கு அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு செஞ்சிருந்தாங்க. இவை எல்லாவற்றையும் கடந்து இன்னொரு ஒரு முக்கியமான அரசியல்ங்கிறது இந்த கோவை மண்டலத்தை முன்பு முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி பார்த்துட்டாரு. அவர் புழல் சிறையில இருக்கிறதால தற்போது மண்டல அந்த பொறுப்பு வந்து பார்த்தோம்னா சிட்டிங் அமைச்சரான திரு முத்துசாமி அவர் கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் பொறுப்பாளராக இருந்தாலும் உண்மையிலேயே இங்க நிழல் முதலமைச்சர் போல நிழல் தலைவர் போல செயல்படுவது அப்படிங்கிறது அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தாங்க. அவருக்கு தொடக்கத்திலேயே கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் மேற்கு மண்டலத்தை மீண்டும் முழுவதுமாக திமுகவுடைய ஒரு கோட்டையாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான். இங்க அனைத்து தொகுதிகளையும் அமோகமாக வெற்றி பெற வைத்தா அது உதயநிதி ஸ்டாலினுடைய வெற்றியாக கருதப்படும். மேற்கு மண்டலத்துல வலுவான அச்சாரம் போட்டதாக இருக்கும். அந்த வெற்றி கொடுக்கிற மகிழ்ச்சி உற்சாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான எம்எல்ஏ தொகுதிகளையும் கைப்பற்ற உதவும்.
முக்கியமா இந்த மேற்கு மண்டலத்துடைய முழுமையான வெற்றிக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் போன்ற முக்கிய பொறுப்பும் கொடுக்கலாம். சோ அந்த மிக முக்கியமான அந்த டிராஃபியை அவர் கையில் ஏந்தணும் அப்படின்னா இந்த மேற்கு மண்டலத்தை முழுமையான வெற்றியாக மாத்தணும். அதற்கு திமுகவினரே நேரடியாக களமாடினால் மட்டும்தான் கிரவுண்ட் லெவல்லையும் அதிமுக பாஜக ரெண்டு கட்சியும் வீழ்த்த முடியும் அப்படின்னு திட்டமிட்டு தான் கோவையை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு இந்த முறை திமுக தன்வசப்படுத்தி இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிந்த திமுகவுடைய சீனியர் தலைவர்கள். அண்ணாமலையை நாங்களே வீழ்த்துவோம், கம்யூனிஸ்டுகள் கோபம் ஒப்புக்கொள்ளாத திமுக. இதுல கோவை தொகுதியில அண்ணாமலை அவர்கள் களமாடினால் நிச்சயமாக நாங்களே அவரை வீழ்த்தி விடுவோம். ஏன்னா இங்க கோவை மாவட்டத்துல சிபிஎம் கட்சி வலுவாக இருக்கு அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக திமுக தலைமை கிட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனா இல்லைங்க, சிட்டிங் எம்பி திரு நடராஜன் அவர் மீது சில அதிருப்திகளும் இருக்கு. அவங்க பாஜக இன்னும் மூர்க்கமாக இங்க வந்து தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. அதுல நம்ம கொஞ்சம் தவறினாலும் அது நமக்கு பின்னடைவை ஏற்படுத்திடும். அதனால வலிமையாக இருக்கக்கூடிய மாநில ஆளுங்கட்சியான திமுகவை நேரடியாக களமாடினால் அவர்களை எளிதில் வீழ்த்தி விட முடியும் அப்படின்னு திமுக தலைமையிலிருந்து வலியுறுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் திண்டுக்கல் தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதுங்க. இதுல இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் கடந்து தேசிய மகளிர் அணி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திருமதி வானதி சீனிவாசன், பாஜகவுடைய ஐடி விங்கு கோவை மண்டல செயலாளர் திரு விக்னேஷ், முத்துக்கவுண்டனூர் ஊராட்சி தலைவர் திரு கந்தவேல், இப்படி பலருடைய பெயர்களும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் மருத்துவ அணி மாநில துணை செயலாளர் டாக்டர் திரு கோகுல், முன்னாள் மேயர் திரு கணபதி ராஜ்குமார், ஐடி அணியுடைய மாநில இணை செயலாளர் டாக்டர் திரு மகேந்திரன் மக்கள் நீதி மையத்திலிருந்து வந்தார் இல்லையா, இப்படி பலருமே திமுகல விருப்ப மனு கட்டியிருக்காங்க. நம்முடைய செய்தியாளர் தம்பி குரு பிரசாத் அவர் விரிவாக டிஜிட்டல்ல கட்டுரையும் எழுதியிருக்காரு. இங்க வந்துட்டு பெரும்பான்மை சமுதாயம் அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுல வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர் இருக்காங்க. ஸோ அதே சமுதாயத்தின சார்ந்தவர்களை இங்க களமாட வைத்தோம்னா நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு திமுக தலைமை கிட்டையும் இந்த மாவட்ட உடன்பிறப்புகள் அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் இன்னும் வேட்பாளர் தேர்வு முடிவு செய்யப்படலை. ரகசிய சர்வே, அப்புறம் போலீஸுடைய ரிப்போர்ட்டு, இன்னொரு பக்கம் தனியார் நிறுவனம் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டு, இந்த மூன்றையும் வைத்து அலசி ஆராய்ந்து தான் வேட்பாளரை இறுதி செய்வாங்க. ஆனா நிச்சயமாக இந்த முறை கோவை களம் தகிக்கும் அகில இந்திய அளவுல அப்படிங்கிறாங்க அதே திமுகவுடைய சீனியர்கள். அமலுக்கு வந்த சிஏஏ சட்டம் வெடிக்கும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள், பின்னணி என்ன? நேற்றைக்கு மார்ச் பதினோராம் தேதி மாலை நேரத்துல குடியுரிமை திருத்த சட்டத்துக்கான அந்த விதிமுறைகளை மத்திய பாஜக அரசாங்கம் வெளியிட்டாங்க. அதாவது சிஏஏ சட்டம் வந்துட்டு அரசிதழில் வெளியிடப்பட்டதால அமலுக்கு வந்தது. இதை ஒரு பக்கம் பாஜக மற்றும் அவங்க கூட்டணி கட்சியினர் கொண்டாடி கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் திமுக தொடங்கி அதிமுக வரை தேமுதிக வரை பலருமே வந்துட்டு எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்காங்க. புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் திரு விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம் அவங்களும் இது சம்பந்தமாக ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. இதுல முக்கியமா பல வகையான மொழி, இன, மதம் மற்றும் வாழ்விட சூழல் ஆகியவற்றால வேறுபட்டிருந்தாலும் ஒன்றுபட்ட உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்திய மக்களுடைய நலனுக்கும் இந்திய தாய் திருநாட்டுடைய பன்முகத்தன்மைக்கும் மத சார்பற்ற தன்மைக்கும் முற்றிலும் எதிரானது இந்த சிஏஏ சட்டம் அப்படின்னு தன்னுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின். எனவே இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் நிறைவேற்றிட தமிழ்நாடு அரசாங்கம் எந்த வகையிலையும் இடம் கொடுக்காது அப்படின்னு கடுமை காட்டியிருக்காரு மு க ஸ்டாலின். இன்னொரு பக்கம் சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவரான அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி சிஏஏ சட்டத்தை அதிமுக எதிர்க்கிறது, அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னு கடுமையாக அவரும் வந்துட்டு எதிர்த்து பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா அன்றைக்கு ஆதரவு தெரிவிச்சிங்களே, வாக்களிச்சிங்களே அப்படின்னு திமுகவினர் அதிமுகவை அட்டாக் செஞ்சு பேசுறாங்க. இதற்கு எடப்பாடி அவங்களும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல சட்டமன்றத்துல சிஏஏவுக்கு ஒப்புதல் கொடுத்ததே திமுக தான், சிஏஏவால் இந்திய இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து இல்லைன்னு திமுக சொல்லியிருக்கு அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து எடப்பாடி அவரும் பதில் கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு அரசியல் வாரம் ஓடிக்கொண்டிருக்கு. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் அவங்களும் வந்துட்டு எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது, இந்த சட்டத்தை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல வகையில இருந்தும் எதிர்ப்புகள் வந்திருக்கு. சரி, இதை கடந்து தேர்தல் அரசியல்ல இதனுடைய பின்னணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தியதன் மூலமாக வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய தங்களுடைய வாக்கு வங்கியான, வலுவான வாக்கு வங்கியான இந்துத்துவ வாக்குகளை மீண்டும் பாஜக தன்வசப்படுத்தும், தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதுதான் பாஜகவுடைய கணக்கா இருக்கு. இரண்டாவதாக எஸ்பிஐ வங்கிக்கு உச்சநீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரம் விவகாரத்துல குட்டு வைத்தாங்க இல்லையா நேற்றைக்கு, இன்றைக்குள்ளார அவங்களுக்கு கெடுவும் கொடுத்திருந்தாங்க மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மாலை. ஸோ அது வந்து பாஜக மீது ஒரு பிளாக் மார்க்கை வந்துட்டு உருவாக்கியிருந்தது. அதை மறக்கடிக்கிறதுக்காகவும் இந்த விவகாரத்தை இப்ப கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் இன்னொரு பக்கம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது சமூக நீதி அரசியலுக்கு எதிரானது அப்படின்னு கொள்கை பூர்வமாக எதிர்ப்புகள் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் இங்க வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறதுல சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியும் மிக முக்கியமானதா இருக்கு. அந்த வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ள திமுகவும் சரி, அந்த வாக்கு வங்கி இல்லாம போனதால தான் போன முறை தேர்தலில் தோத்தோம். ஸோ அதை குறிவைத்து அதிமுகவும் சரி இந்த விவகாரத்தை ஒட்டி தங்களுடைய பார்வையை கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். திமுகவுக்கு கமல், பாஜகவுக்கு சரத். பாஜகவில் இணைந்த சாமக என்ன நடந்தது? யாரோடு கூட்டணி, எவ்வளவு சீட்டு, என்ன டிமாண்ட்? இது மட்டுமாங்க அரசியல்? மக்களுக்காக சேவை செய்யணுங்கிற கொள்கை இதுல அடிபட்டு விடுகிறது.
நாமும் அந்த வழியில செல்லணுமா? இப்படி ஒரு கேள்வி எழுந்ததுங்க. அதனுடைய மற்றொரு வடிவம் தான் இன்றைக்கு எங்களுடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் நாங்கள் இணைத்திருக்கிறோம் அப்படிங்கிறாரு நடிகரும் தலைவருமான திரு சரத்குமார். இன்றைக்கு மார்ச் பனிரெண்டாம் தேதி தான் இந்த காட்சிகள்லாம் அரங்கேறினதுங்க. திருநெல்வேலி தொகுதியை சரத்குமார் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. அங்க ஏற்கனவே அங்கெல்லாம் வந்துட்டு மாநாடு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா அதிமுக கூட்டணி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருந்த நேரத்திலேயே அவங்க தூத்துக்குடி பக்கம் போங்க அப்படின்னு பேசப்பட்டதாலேயே சில மனக்கசப்புகளும் ஏற்பட்டதால அங்கிருந்து இந்த பக்கம் கூட்டணி இல்லை அப்படின்னு வந்தாரு. இங்க பாஜக தரப்புல திருநெல்வேலி தொகுதியை எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா அதே தொகுதியை எதிர்பார்த்து இங்க சட்டமன்ற உறுப்பினரான திரு நயினார் நாகேந்திரன், அப்புறம் துணைநிலை ஆளுநரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கிடையே பெரிய ஒரு வாரே ஓடிட்டு இருக்கு. ஸோ இங்கேயும் தூத்துக்குடி பக்கம் போகலாமேங்கிற மாதிரி தொடக்கத்துல பேசப்பட்டது, பேச்சுவார்த்தை அப்படியே ஓடிட்டு இருந்தது. இந்த நிலையில தான் அகில இந்திய அளவுல அறிமுகமான முகங்களை இங்க தமிழ்நாட்டில இருந்து கொண்டு போகணும் அப்படின்னும் பாஜக முடிவெடுத்தாங்க. குறிப்பாக சரத்குமார் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாராகவும் சினி ஸ்டாராகவும் இருக்காரு, அரசியல்லையும் களமாடிட்டு இருக்காரு. அவரு பாஜகவுக்காக முழுமையாக இறங்கி பரப்புரை செஞ்சா எல்லா மாநிலங்களுக்குள்ளாரையும் போய் பேச முடியும். இன்னொரு பக்கம் பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்க தமிழ்நாடு வரப்ப முக்கியமான ஸ்டார்களை வந்துட்டு அந்த மேடையில வந்துட்டு இருக்க வைக்கணும். அது வந்து அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்காகவும் இருந்திருக்கு. ஸோ இப்படி பல்வேறு கணக்குகளையும் போட்டு தான் சரத்குமார் அவர்களை சமக கட்சி அப்படியே பாஜகவில் இணைச்சிருங்க, பிற்பாடு மிக மிக முக்கியமான பொறுப்புகளும் கொடுக்கப்படும், ஆல் இண்டியா லெவல்ல நீங்க வந்துட்டு பரப்புரை செஞ்சா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பல விஷயங்களும் பேசியிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகவே சமக பாஜக இணைந்த காட்சியும் பார்க்கலாம். annamalai அவர் பேசினதை நோட் பண்ணியிருந்தா இதை புரிஞ்சிக்க முடியும். தமிழ்நாடு கடந்து தேசிய அளவுல சரத்குமார் அவருடைய தேவை இருக்கு அப்படிங்கிறத அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காரு. பொருத்தி பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க இரண்டு கட்சியிலையும் இருக்கக்கூடிய, இல்ல இல்ல இப்ப ஐக்கியமாயிட்டாங்க இல்லையா, மூத்த தலைவர்கள். ஒரே ஒரு Rajya Sabha seat target two thousand twenty six work out ஆகுமா கமலின் கணக்கு? குமுறும் மானிமா. ஒரு மக்களவை ஒரு மாநிலங்களவை தொகுதி அப்படின்னு மக்கள் நீதி மய்யம் கேட்குது அப்படின்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்க ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டை வந்து திமுக ஒதுக்கி உடன்படிக்கையை முடிச்சிருக்காங்க. அப்ப நேரடி தேர்தல் களத்துல திரு கமல்ஹாசன் போட்டியிடவில்லையா அப்படின்னு கேள்விகள் வந்திருக்கு. மானிமாக்குள்ளாரையும் நிறைய அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கு. சரி, என்னதான் நடந்தது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, நமக்கு வந்துட்டு ஒரு தொகுதியை வந்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிறாங்க. இப்ப கோவையே எடுத்துப்போமே, அங்க நம்ம போட்டியிடுறோம் அப்படின்னா ஒரு மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர், முக்கிய பொறுப்பாளர்களே அங்க மற்றொரு கட்சியுடைய சின்னத்துல போட்டியிட்டால் அது நம்முடைய கட்சியுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு சரியா வருமா? கமல்ஹாசனே உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுவது அப்படிங்கிறது அது தலைமைக்கு சரியா வராது. இது ஒண்ணு. இரண்டாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வெற்றி நீங்க கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கணிசமான தொகுதிகளை மானியமாக்கு வந்துட்டு நாங்க ஒதுக்குறோம் அப்படின்னு உத்தரவாதம் திமுக தரப்புல கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவதாக இந்த பரப்புரை குழுவிலேயே நம்ம தான் முதன்மையான ஸ்டார் பேச்சாளராக இருக்கிறோம். அதற்கு அடுத்து தான் திரு மு க ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின் இப்படி பலருமே வராங்க. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சா அதற்கு முக்கிய காரணமாக கமல்ஹாசன் இருப்பாங்க, நம்ம மக்கள் நீதி மய்யம் இருக்கும். இப்படியான காரணங்களால தான் எங்களுடைய தலைமை ராஜ்யசபா சீட்டுக்கு ஒப்புக்கொண்டது அப்படிங்கிறாங்க மானியமால இருக்கக்கூடிய மூத்த மூத்த நிர்வாகிகள். இதை தாங்க எங்களுடைய தலைவரும் சொன்னாரு. நான் வெற்றி பெற்று எம்பியா உள்ள போறதோட நாடாளுமன்றத்துக்கு போறதை விட என்னுடைய சகாக்கள் தோழர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய பேர் எம்எல்ஏக்களாக சட்டமன்றத்துக்கு போறது தான் என்னுடைய விருப்பம், அதற்காகத்தான் இந்த தியாகத்தை நான் செஞ்சேன் அப்படின்னு எங்களுடைய கமிட்டி மீட்டிங்லேயே வந்துட்டு அவர் தெரிவிச்சாரு. இதோட வேற என்னங்க வேணும் அப்படிங்கிறாங்க அதே அதே மூத்த நிர்வாகிகள். இதன் தொடர்ச்சியாகவே பாஜக அட்டாக் அரசியலையும் தீவிரப்படுத்த தொடங்கிட்டாங்க. மானியமா சிஏஏ சட்டத்தை முதல் முறையாக வேணான்னு எதிர்த்ததே மக்கள் நீதி மய்யம் தான் அப்படின்னும் தற்போது கமல்ஹாசன் அறிவிச்சிருக்காருங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதியாக உன் விடுதலைக்காக நீ எதையும் செய்வாய் என்று உன் எதிரிக்கு புரிய வைப்பதன் மூலமே உனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறாரு மாபெரும் போராளியான மால்கம் எக்ஸ். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Welcome to Giriya's family. Giriya's family, always நம்ம family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.